சிறுவயதிலிருந்தே தான் ஒரு தமிழ் ஆர்வலர் எனவும் தொடக்கத்தில் திரைப்படத்துறைக்கு வர வேண்டும் என கருதியிருந்த நிலையில் கல்வித்துறைக்கு வந்ததற்கு காரணம் தனது கணித ஆசிரியர்தான் எனவும் SRM பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். கவிஞர் நா. வாசுகி எழுதிய திரைப்பாடல்களில் உலாவரும் நிலா என்கிற நூல் வெளியீட்டு விழா சென்னை வடபழனி SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளாகத்தில் நடைபெற்றது. நூலை வெளியிட்டு பேசிய டாக்டர் பாரிவேந்தர், தான் நடத்தும் 4 பல்கலைக்கழகங்கள், 35 கல்லூரிகள் மூலம் 1 லட்சம் மாணவர்கள் கல்வி பயின்று வருவதாகவும், SRM Tamil பேராயம் மூலம் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் ஆகியோருக்கு இதுவரை 3 கோடி ரூபாய்க்கு மேல் பரிசுகளை வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார். 11 பிரிவுகளின் கீழ் ஆண்டுதோறும் தமிழ் பேராய விருதுகள் வழங்கி உலகம் முழுவதும் உள்ள தமிழ் அறிஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களது தமிழ் பணியை பாராட்டி ஊக்குவிப்பதாகவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார்.
பற்று உண்டு, தமிழை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உண்டு. ஆனால் வாழ்க்கை எனக்கு ஒரு நல்லதொரு துறையை தேர்ந்தெடுத்து எல்லாவற்றையும் விட இந்த துறை கல்வி, அதை மேற்கொள் என்று ஆணையிட்டதன் அடிப்படையில் நான் எடுத்துக்கொண்ட முயற்சியில் சற்றும் பின்னோக்காமல் இன்றைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் ஒன்றாக இருக்கிறது. 4 பல்கலைக்கழகங்கள், 35 கல்லூரிகள், இந்திய அளவில் மாணவர்கள், 60 நாடுகளில் இருந்த மாணவர்கள், மொத்தம் 1 லட்சம் பேர் at any point of time SRM group இருக்காங்க.